Welcome to Nanjil Vel real estate. இன்றைக்கி நமக்கு வெல் செட்டில்டு கம்யூனிட்டி ஏரியாவில் உள்ள ஒரு சூப்பர் ஹவுஸு தான் சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நாகர்கோவிலில் உள்ள ஒரு ப்ரைம் லொக்கேஷனான கோணம்ங்கிற ஏரியாவில் தான் வந்திருக்குது. இதை சுற்றி அவ்வளவும் பெரிய பெரிய வீடுகள், நல்ல சூப்பரான வீடுகள் இருக்குது. இந்த வீடோட மொத்த சென்ட் எவ்வளோன்னா 2.83 சென்ட், 1900 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியாவில் இருக்குது. இப்போ நம்ம கார் பார்க்கிங் பார்த்துருக்கோம். இது சிட் அவுட்டு. 3 பெட்ரூம் வச்ச வீடு, அட்டாச் பாத்ரூம், போர் வாட்ரு எல்லாமே இருக்குது. ஸோ ஹால் பார்த்தீங்கன்னாக்கா நீட்டாக இருக்குது. ஹாலில் ஒரு பெட்ரூம், கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், செகண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு bedroom with attach bathroom, in between கேப்பில் ஒரு கபோர்டு வச்சு நீட்டாக ட்ரெஸ்ஸிங்ஸ் யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு இதுவும் வச்சுருக்காங்க. ஸோ பெட்ரூம்லேருந்து பாத்ரூம் போகும்போது ஒரு கபோர்டு எல்லாம் வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்குது. இப்போ கிச்சன் பாருங்கள். கிச்சனில் கபோர்டு யூனிட் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு டோரும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடை சுற்றி 4 பக்கமும் வெளியே உள்ள சுற்றி வரலாம். சுற்றி வர்ற அளவுக்கு தான் இடம் விட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ போர் கனெக்ஷனும் இருக்குது. டிவி யூனிட், அப்புறம் ஒரு வாலில் அழகான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுற அளவுக்குள்ள அழகான ஒரு செட்டப்பும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்டீரியர் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஹாலு. ஹாலுக்கு அடுத்ததாக ஒரு பெட்ரூம் வருது. அந்த பெட்ரூம் ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம் மாதிரியே சேம் சைஸு சேமாக தான் இருக்குது.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஹாலுக்கு அடுத்ததாக ரெண்டாவது ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. நல்லா நீட்டாக நல்ல பெயிண்டிங் எல்லாம் கொடுத்து நல்ல கலரிங்காக டிஃப்ரெண்ட்டாக நல்லா பண்ணியிருக்காங்க. வித்து நல்ல ஒரு பெரிய பாத்ரூமோட நீட்டாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாட்டு பால்கனி. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பால்கனி. பால்கனி நல்ல ஸ்பேசியஸாக சூப்பராக இருக்குது. பால்கனிக்கு அடுத்தால இன்னொரு ஏரியா. இதில் நல்லா நிறைய பேராக உட்காந்து நம்ம என்னன்னாலும் பார்ட்டி எனிதிங் நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸ் அழகாக இருக்குது. மொட்டை மாடி மேலே படிக்கட்டு சூப்பராக வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. கம்மியான பட்ஜெட்டில் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஹவுஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்களோட நாஞ்சில் வேல் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.